பத்து மசோதா விவகாரத்தில் எதிர்பாராத திருப்பம். களமிறங்கிய மத்திய அரசின் பத்து பேர் கொண்ட லீகல் டீம். புதன்கிழமை உச்ச நீதிமன்றத்தில் நடக்க போகும் அதிரடி சம்பவம். திமுகவுக்கு வரப்போகும் புதிய சிக்கல். வணக்கம் நண்பர்களே. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே தொடர்ந்து பனிப்போர் நடந்து வந்த நிலையில் தமிழக அரசு அனுப்பிய பத்து மசோதாக்களை ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டு வைத்திருந்தார். சில மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் அது சம்பந்தமாக திமுக அரசு தொடுத்த வழக்கில் தாமாகவே உச்சநீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் கொடுத்தது. இதுதான் தற்போது ஆட்சியாளர்களுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் இந்தியாவில் உள்ள அனைத்து சட்டங்களையும் கையில் எடுத்து உச்சநீதிமன்றமே ஆணை பிறப்பித்து விடுவார்களா? எல்லா வேலைகளையும் அவர்களே செய்துவிட்டால் மாநில அரசு எதற்கு, மத்திய அரசு எதற்கு என்ற கேள்விகள் எழுந்தது. இந்த நிலையில்தான் பத்து மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு கெடு விதித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் parthiwala, mahadevan ஆகிய இருவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதே அமர்வில் தற்போது மத்திய அரசு சார்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறார்கள். அதாவது ஒரு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் அனைத்துமே அனுமதி கொடுக்க தகுதி வாய்ந்தவை என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மசோதாக்களுக்கு அனுமதி கொடுக்க ஆளுநர்கள் தயங்குவார்கள். அதோடு ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பி கருத்து கேட்பார்கள். அவர்களும் இது போன்ற மசோதாக்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று சொல்லிவிட்டால் அதை கிடப்பில் போட்டு விடுவார்கள். ஆனால் அனுமதி கொடுக்க தகுதியற்ற மசோதாவாக இருந்தாலும் மீண்டும் அதே மசோதாவை மாநில அரசு அனுப்பும்போது அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் சரியாக இருக்கும்? ஒரு முறை நிராகரிக்கப்பட்டால் மீண்டும் அது அனுமதி கொடுப்பதற்கு தகுதியற்றதாகத்தானே இருக்க முடியும். அதனால் உச்ச நீதிமன்றத்தின் இந்த கருத்து என்பது முற்றிலும் முரண்பாடாக உள்ளது. சட்டம் தெரியாமல், விவரமே தெரியாமல் அவர்கள் தீர்வு அளிப்பது போலவே இந்த செயல்பாடு உள்ளது என்று சட்ட வல்லுநர்கள் பலரும் கருத்து கூற தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் இந்த பத்து மசோதா விவகாரத்தில் அந்த மசோதா குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? எதற்காக ஆளுநரின் அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு உடனடியாக அனுமதி கொடுத்தீர்கள்? அதோடு நீதிமன்றத்துக்கு நாட்டின் மீது இருக்கும் அக்கறையானது ஆட்சியாளர்களுக்கு இல்லை என்று நினைக்கிறீர்களா? இல்லை நீதித்துறையில் இருக்கும் நாங்கள் மட்டுமே இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா என்பது போன்ற பலதரப்பட்ட கேள்விகளை முன்வைத்து இந்த மறுசீராய்வு மனு உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக இதற்கான முழு விளக்கத்தையும் இந்த மனுக்களுக்கு ஒப்புதல் கொடுத்த இரண்டு நீதிபதிகளும் கொடுக்க வேண்டும் என்பதோடு தமிழக ஆளுநர் ரவியும் இந்த மசோதாக்களை எந்த அடிப்படையில் நிறுத்தி வைத்தார் என்ற முழு விவரத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். இப்படி இந்த இரண்டு தரப்பினரும் அந்த மசோதாக்கள் குறித்து கொடுக்கும் விளக்கத்தை ஐந்து நீதிபதிகள் அடங்கிய இன்னொரு அமர்வுக்கு மாற்றி அவர்களை இது குறித்து முடிவு எடுக்க வைக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கிறது. அந்த நோக்கத்துடன் தான் மத்திய சட்ட வல்லுநர்கள் ஆலோசித்து உச்சநீதிமன்றத்தில் இந்த மறுசீராய்வு மனுவை மத்திய அரசு தாக்கல் செய்ய போகிறது.
அதோடு நூத்தி நாற்பத்தி மூணு சட்டப்பிரிவு கடந்த காலங்களில் உச்சநீதிமன்றம் எப்படி பயன்படுத்தி இருக்கிறது, இப்போது ஏன் திடீரென்று அதில் மாற்றம் செய்திருக்கிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதைத்தான் உச்சநீதிமன்றத்தை போலவே ஆட்சியாளர்களும் பயன்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதியின் செயல்பாட்டில் நீங்கள் என்ன குறை கண்டீர்கள் என்பது குறித்தும் இந்த மறுசீராய்வு மனுவில் பத்து அதிரடி கேள்விகளை மத்திய அரசு எழுப்பப் போகிறது. அதனால் உச்ச நீதிமன்றமே திமுக பக்கம் நிற்கிறது. இனிமேல் நமக்கு தொட்டதெல்லாம் வெற்றிதான், மத்திய பாஜக அரசு நம்ம எதுவுமே செய்ய முடியாது என்று இந்த மசோதாக்கள் அமலுக்கு வந்ததை அடுத்து உற்சாகத்தில் காணப்படும் முதலமைச்சரின் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தடுத்து பல அதிர்ச்சி உத்தரவுகள் வரப்போவது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அவசரப்பட்டு மசோதாக்களை அமலுக்கு கொண்டு வந்த உச்சநீதிமன்றமே அதற்கு தடை போடும் சூழல் உருவாகப் போகிறது. அது குறித்துதான் தற்போது டெல்லியில் தீவிர ஆலோசனை நடக்கிறது. தமிழக ஆளுநர் ரவியும் டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டு அவரிடத்தில் இந்த மசோதாக்கள் குறித்து விவரங்களை கேட்டறிந்து சட்ட வல்லுநர்கள் அதிரடியான மறுசீராய்வு மனுவை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். அதனால் உச்ச நீதிமன்றமே திமுக பக்கம்தான் இருக்கிறது, நாம் தான் நேர்மையான நியாயமான ஆட்சி நடத்துகிறோம் என்று காலரை தூக்கிவிட்டு வரும் மு க ஸ்டாலினுக்கு கூடிய சீக்கிரமே உச்ச நீதிமன்றத்திலிருந்தே தடை உத்தரவு வரப்போகிறது என்ற தகவல்கள் டெல்லி வட்டாரங்களிலிருந்து வெளியாகியுள்ளன. மத்திய அரசின் லீகல் டீம் ரெடி பண்ணிய மறுசீராய்வு மனு புதன்கிழமை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல். பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகளில் இதுவரை உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடுக்கு எதிராக அவர்கள் எந்த மனுவையும் தாக்கல் செய்ததில்லை. அதேபோல் உச்ச நீதிமன்றமும் மத்திய அரசின் செயல்பாடுகளில் தேவையில்லாமல் தலையிட்டதில்லை. ஆனால் இப்போது திமுக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற பிறகு அங்குள்ள நீதிபதிகளின் செயல்பாடே மாறத் தொடங்கியிருக்கிறது. திமுக மட்டுமே நேர்மையாக ஆட்சி செய்வது போலவும் மற்றவர்களெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் செய்வது போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் ரவி கடந்த மூன்று நாட்களாக வெளியில் முகாமிட்டுள்ளார். அதோடு துணை ஜனாதிபதி ஜெகதீஷ் தங்கரையும் அவர் சந்தித்துள்ளார். அப்போது இந்த பத்து மசோதாக்கள் சம்பந்தமாக அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டின் நிலைப்பாடு என்ன, திமுக அரசு மத்திய அரசுக்கு எதிராக எப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது என்பது குறித்து அவர் டெல்லியில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து மறுசீராய்வு மனு விவகாரத்தில் திமுகவுக்கு மட்டுமின்றி உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சில தவறான செயல்பாடுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதற்காக தற்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட லீகல் டீம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக உளவுத்துறையின் முக்கிய அதிகாரிகளும் இதில் பங்கு பெற்று வருகிறார்கள். திமுக சார்பில் தாக்கல் செய்யப்படும் பெரும்பாலான மனுக்களுக்கு உச்ச நீதிமன்றம் உடனே ஒப்புதல் கொடுத்து விடுகிறது. அப்படியென்றால் நீதிமன்றத்திற்குள்ளும் அரசியல் போய்விட்டதா? திமுகவின் ஆதரவாளர்கள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் உளவுத்துறை அதிகாரிகளிடம் இந்த லீகல் டீம் விசாரித்து வருகிறதா.
காரணம், அடுத்தபடியாக சட்ட ரீதியாக நாம் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யும் போது அதற்கும் நீதிபதிகள் சரியான விளக்கம் கொடுக்காமல் அதை புறக்கணித்தால் அதன் பிறகு இந்த விவகாரத்தை வேறு மாதிரி தான் டீல் பண்ண வேண்டும். உச்ச நீதிமன்றம் என்பது இப்போது வரை மக்களின் நம்பிக்கை பெற்றதாக இருந்து வருகிறது. ஆனால் அங்கே நம்பிக்கைக்குரிய நபர்கள் இல்லாத பட்சத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது சீர்கெட்டு போய்விடும். நீதிமன்றங்களை பொறுத்தவரை ஒரு வழக்கு தங்களது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டால் அது என்ன சொல்கிறது, அதன் பின்னணியில் நடந்தது என்ன என்பதை ஆராய்ந்து அதற்கேற்ற தீர்ப்பை தான் சொல்ல வேண்டும். ஆனால் மனு தாக்கல் செய்பவர்களின் ஆதரவாளர்கள் உள்ளே இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பளிப்பார்கள். நீதி நியாயம் என்பது அங்கே காணாமல் போய்விடும். அதனால்தான் மத்திய அரசின் இந்த லீகல் டீம் சட்ட ரீதியாக ஆலோசனை நடத்திய அதே சமயம் ஒருவேளை அரசியல் புகுந்திருந்தால் அதை எப்படி டீல் பண்ண வேண்டும் என்கின்ற கோணத்திலும் உளவுத்துறை அதிகாரிகளுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதோடு திமுகவின் வழக்கறிஞர் குழுவில் இருப்பவர்கள் யார் யார், அவர்கள் உச்சநீதிமன்றத்தை சேர்ந்த யாருடன் எல்லாம் நெருக்கம் வைத்து இருக்கிறார்கள் என்பது குறித்தும் இதில் ஆராயப்பட்டுள்ளதா. அதோடு இன்னும் இரண்டு தினங்களில் இந்த லீகல் டீம் புள்ளிகளை பிரதமர் மோடி சந்திக்கப் போகிறார். அப்போது அடுத்த கட்டமாக தாங்கள் எடுக்கப் போகும் நடவடிக்கை குறித்து அவர்களிடத்தில் ஆலோசிக்கும் பிரதமர் மோடி, இந்த பத்து மசோதா விவகாரத்தில் திமுகவுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும், இதை சரியானபடி ஆலோசிக்காமல் சட்ட ரீதியாக தீர்ப்பளிக்கிறோம் என்று சொல்லி ஆளுநர்கள் செய்ய வேண்டிய பணியை தாங்களே செய்த நீதிபதிகளுக்கும் ஒரு பாடம் கற்பிக்கக்கூடியதாக இந்த மறுசீராய்வு மனு இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டமிட்டு வருகிறது. அதனால் வருகிற புதன்கிழமை மத்திய அரசு தாக்கல் செய்யும் இந்த அவசர மனு டெல்லி அரசியலில் பெரும் புயலை கிளப்பும் என்றும் தெரிய வந்துள்ளது. அதோடு உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை நாம் தொட்டதெல்லாம் வெற்றிதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் அடுத்து உச்ச நீதிமன்றமே அதிர்ச்சி தடை உத்தரவு பிறப்பிக்கும் என்றும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, பத்து மசோதாக்கள் விவகாரத்தில் எதிர்பாராத திருப்பம். வருகிற புதன்கிழமை உச்சநீதிமன்றத்தில் நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். மத்திய அரசின் பத்து பேர் கொண்ட லீகல் டீம் களமிறங்கியிருப்பதால் திமுகவுக்கு வரப்போகும் புதிய சிக்கல் மற்றும் சமீப காலமாக திமுகவுக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து வெற்றி கிடைத்து வருவதால் இதன் பின்னணியில் இருப்பது யார் யார் என்பதை ஆராய்வதற்கு உளவுத்துறை அதிகாரிகளிடத்தில் மத்திய அரசு விசாரணை நடத்தியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.